السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக தொடர்படியாக தஜ்வீதினுடைய வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். தஜ்வீதினுடைய வகுப்பில் இன்றைய வகுப்பை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதற்கு முன் சென்ற வகுப்புகளை சிறிது நினைவுபடுத்தி கொண்டால் இன்றைய வகுப்பு என்பது உங்களுக்கு நன்றாக விளங்கக்கூடியதாக புரியக்கூடியதாக இருக்கும். முதல் முதலில் நாம் தஜ்வீதினுடைய வகுப்பில் எதை பற்றி கற்றுக்கொண்டிருந்தோம் என்றால், தஜ்வீத் என்றால் என்ன, தஜ்வீதுக்கு முரணாக ஓதுவதென்றால் என்ன என்பதை பற்றி நாம் விளக்கியிருந்தோம். தஜ்வீத் என்று சொன்னால் குர்ஆனை உரிய சட்டத்தின் அடிப்படையிலும் குர்ஆனை எவ்வாறு ஓத வேண்டுமோ அவ்வாறு ஓதுவதற்கு தான் தஜ்வீத் என சொல்லப்படும். தஜ்வீதுக்கு மாற்றமாக ஓதுவது லிஹன் என்று சொல்லப்படும். இந்த லிஹன் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று லிஹன ஜலி, இன்னொன்று லிஹன ஹஃபி. லிஹனே ஜலி என்றால் பெரிய தவறுகள், லிஹனே ஹஃபி என்றால் சிறிய தவறுகள். பெரிய தவறுகளோடு குர்ஆனை ஓதுவது ஹராமாக்கப்பட்டுள்ளது. சிறிய தவறுகளோடு குர்ஆனை ஓதுவது மக்ரூஹாக்கப்பட்டுள்ளது. பெரிய தவறுகள் என்னென்ன என்றால், பெரிய தவறுகள் நான்கு வகைகளாக இருக்கிறது. ஒரு எழுத்தினுடைய இடத்தில் வேறொரு எழுத்தினுடைய உச்சரிப்பை வைத்து ஓதுவது, ஒரு எழுத்தை கூட்டுவது குறைப்பது, ஷத்து இருக்கக்கூடிய இடங்களில் ஷத்து இல்லாமல் ஓதுவது, அதுபோன்று ஜேரு ஜபர் பேஷ் இருக்கக்கூடிய இடங்களில் சுக்குன் வைத்து ஓதுவது, இதெல்லாம் லிஹன ஜலி. இப்படியெல்லாம் நம்ம குர்ஆனை ஓதணும்னு சொன்னால் அது நமக்கு பாவத்தை தரக்கூடியதாக மாறிவிடும். லிஹனே ஹஃபி என்று சொன்னால் குன்னா, அதாவது வல்லினமாக ஓத வேண்டிய இடங்களில் மெல்லினமாகவும், மெல்லினமாக ஓத வேண்டிய இடங்களில் வல்லினமாகவும் ஓதுவது லிஹன ஹஃபியாக இருக்கிறது. அதாவது குரலை மிருதுவுபடுத்தி ஒரு வார்த்தையை மென்மையாக உச்சரிக்க வேண்டிய இடத்துல கடினமாகவும், கடினமாக உச்சரிக்க வேண்டிய இடத்துல மெல்லினமாகவும் உச்சரிப்பது என்பது லிஹனே ஹஃபி, மக்ரூஹாக்கப்பட்டுள்ளது. அப்படி ஓதுவது ஒரு வெறுக்க தகுந்த ஒரு காரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம். அதற்கு பிறகு தஅவுது பஸ்மலா சூரா எப்படி ஓதணும், அவுது எப்படி சொல்லணும், பிஸ்மி எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு வழிமுறைகளை படிச்சிருந்தோம். முதல் வழிமுறையில் தஅவுது, அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமை தனியாக சொல்லி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை தனியாக சொல்லி சூறாவை தனியாக ஆரம்பிப்பது. அடுத்து தஅவ்வுதையும் பஸ்மலாவையும் ஒன்றாக சொல்லி சூறாவை தனியாக ஆரம்பிக்கிறது. அதாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படி ஆரம்பிக்கிறது. ரெண்டையும் ஒரே மூச்சரை சொல்லி சூறாவை அதுக்கப்புறமா இன்னா அத்தைனா கல் கௌசர் அப்படி ஏதோ ஒரு சூறாவை ஆரம்பிக்கிறது. அடுத்து தஅவ்வுதை தனியாக சொல்லி பஸ்மலாவையும் சூறாவையும் சேர்த்து சொல்கிறது அப்படி சொல்லி ஒரு மூணு வழிமுறைகளை அதற்காக வேண்டி படிச்சிருந்தோம். அதற்கு பிறகு பாடத்திற்குள்ளே நம்ம நுழையும் போகும்போது சுக்குன் பெற்ற நூன் தன்வீன் பெற்ற எழுத்து, அதாவது நூனே சாக்கின் தன்வீன் என பாட ஆரம்பிச்சது. அந்த பாடத்தின் கீழே ஒரு நான்கு தலைப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். அதில் முதல் தலைப்பாக இல்ஹாருடைய பாடத்தை படித்தோம். இல்ஹார் என்றால் வார்த்தைகளை வெளிப்படையாக தெளிவாக சொல்கிறது. அதுக்கு இல்ஹாருடைய எழுத்துக்கள் என்னென்ன அதெல்லாம் வந்து முந்தைய பாடங்களில் சொல்லிட்டோம். அதெல்லாம் ரொம்ப விவரிக்க போனால் நீண்ட நெடிய காணொலியாக இது மாறிடும். பழைய பாடங்களை கீழே இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும். அதன் மூலமாக என்ன செய்து கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து ரெண்டாவது சட்டத்தை படிக்கும்போது இஹ்பாவினுடைய சட்டம், மூக்கால் மறைத்து ஓதக்கூடிய அந்த சட்டத்தை படிச்சிருந்தோம். அடுத்து மூன்றாவது சட்டமாக இக்லாபினுடைய சட்டத்தை படிச்சிருந்தோம். அதாவது நூனே சாக்கின மீமாக மாற்றி ஓதக்கூடிய அந்த சட்டத்தை இறுதியாக என்ன செஞ்சிருந்தோம், படிச்சிருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து நாம் எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுகாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தான் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். இந்த பஸ்மலாவில் வந்து நாலு இருந்துச்சு இல்லையா, அதில் நான் மூணு சொன்னேன், ஒன்று சொல்லாமல் விட்டேன். முதல்ல ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக சொல்கிறது, அப்புறம் மூணையும் சேர்த்து சொல்கிறது, அப்புறம் அவுது பஸ்மலாவை ஒன்றா சொல்கிறது, அப்புறம் அவுதை தனியாக சொல்லி ப பிஸ்மில்லா சூறாவை ஒன்றா சொல்கிறது. அந்த நாலு வகையை நம்ம என்ன செஞ்சுருந்தோம், படிச்சிருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து இதுகாமினுடைய பாடம். இதுகாமினுடைய பாடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இது வரைக்கும் நம்ம தஜ்வீதில் படித்ததுலேயே இதுகாமுடைய பாடம் என்பது கொஞ்சம் பெரிய பாடமாகவும் அதை பற்றியான நிறைய விளக்கங்களும் என்ன செய்கிறது, சொல்லப்படுகிறது. இன்னும் இந்த இதுகாம் என்பது பல வகைகளாக என்ன செய்யுது, பிரியுது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஷா அல்லாஹ் படித்து நம்ம தெரிஞ்சு கொள்வோம். இப்போ இதுகாம்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமான முறையில் விளக்கி அந்த சட்டத்தை நீங்கள் குரானில் ஃபாலோ பண்ணி என்ன செய்யுங்க, ஓதுங்க. இதுகாம் அப்படின்னு சொன்னால் இணைத்தல் என்று அர்த்தம். ஒன்றை ஒன்றோடு இணைப்பதற்கு பெயர்தான் இதுகாம் என்று சொல்லப்படும். உதாரணமாக பாலை தண்ணீரோடு இணைப்பதை போன்று. ஒரு பால் இருக்குன்னா பாலை தண்ணியை ஊற்றி என்ன செய்கிறோம், கலக்கிறோம். அப்போ இரண்டும் ஒன்றரை கலந்து விடுகிறது இல்லையா? அந்த இரண்டினுடைய தன்மையும் ஒரே இடத்துல ஒன்று சேரக்கூடியதாக என்ன செய்யுது இருக்கிறது. இப்போ இதுகாம்னு சொன்னால் ஒன்றை வேறொன்றோடு இணைத்து இரண்டினுடைய தன்மையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுக்கு தான் இதுகாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இப்போ பால் தனியாக இருக்குது, தண்ணி தனியாக இருக்குது. பாலையும் தண்ணியும் இதுகாம் செய்கிறோம். இதுகாம் செஞ்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பால் அப்படிங்கிற ஒரு குடிபானத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோம் இல்லையா? அது மாதிரி பால் தேயிலையை இதுகாம் செய்கிறோம், தேநீரை வெளிப்படுத்துகிறோம். இப்படி நிறைய ஒன்றை ஒன்றோடு இணைப்பதற்கு பேர் தான் என்ன செய்யப்படும், இதுகாம் அப்படின்று சொல்லப்படும். குரானில் நீங்கள் நிறைய எழுத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகாம் செய்யப்பட்டு தான் வந்திருக்கும். அதாவது ஒன்றை ஒரு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைத்து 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 தான் ஓதுற மாதிரி வந்திருக்கும். இணைக்கிறது ரெண்டு வகை இருக்குது. நூனை சுக்கூனை கொண்டு இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஷத்தாவை கொண்டு இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு இருக்கிறது. அப்போ நீங்கள் விளங்கி வச்சுக்கணும், நூனை கொண்டு இணைக்கக்கூடியதற்கு இதுகாம்னு சொல்லப்படுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஷத்தாவை கொண்டு இணைக்கப்படுறதுக்கு தான் என்ன செய்யப்படும், இதுகாம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்தப்படும். சரிங்களா? இப்போ இந்த இதுகாம் என்பது இரண்டு வகைகளாக இருக்கிறது. இதுகாம் என்பது இரண்டு வகைகளாக இருக்கிறது. ஒன்று இதுகாம் பில் குன்னா, ரெண்டு இதுகாம் பிலா குன்னா. இதுகாம் பில் குன்னா அப்படின்னு சொன்னால் இணைத்து சப்தத்தை மூக்கால் சிறிது ஒரு அலிஃப் நீட்டும் அளவிற்கு வெளிப்படுத்துறது. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைத்து மூக்கால் சப்தத்தை வெளிப்படுத்தி ஓதுவதற்கு இதுகாம் பில் குன்னா அப்படின்னு சொல்லப்படும். இதுகாம் பிலா குன்னா அப்படின்னு சொன்னால் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைத்து சப்தத்தை மூக்கின் மூலமாக வெளிப்படுத்தாமல் வெளிப்படையாகவே ஓதி விடுவதற்கு இதுகாம் பிலா குன்னா, குன்னா இல்லாமல் ஓதுவதுன்னு அர்த்தம். பில் குன்னா அப்படின்னா குன்னா உடன் அர்த்தம். பிலா குன்னா அப்படின்னா குன்னா இல்லாமல்னு அர்த்தம். குன்னா அப்படின்னா மூக்கால் ஓதுவதுன்னு அர்த்தம். பிலா குன்னானா மூக்கால் ஓதாமல் வெளிப்படையாக நாவினால் தெளிவாக ஓதுவதுன்னு அர்த்தம். இப்போ எப்படி இல்ஹாருக்கு, இஹ்பாவுக்கு, இக்லாபுக்கு சில எழுத்துக்கள் இருந்துச்சோ அது மாதிரி இந்த இதுகாமுக்கும் சில எழுத்து இருக்குது. பொதுவாக இதுகாமுக்குன்னு சொல்லி ஒரு ஆறு எழுத்தை சொல்லிடுவாங்க உங்களுக்கு. இதுகாமுக்குன்னு சொல்லி பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஆறு எழுத்து. என்ன எழுத்தெல்லாம்? யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். இதுகாமினுடைய எழுத்துக்கள் என்னன்னு பொதுவாக உங்களிடத்துல கேட்கப்பட்டதுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லணும், இதுகாமுக்கு ஆறு எழுத்து இருக்குது, இல்ஹாருக்கும் ஆறு எழுத்து இருக்குது, இதுகாமுக்கும் ஆறு எழுத்து இருக்குது. சரிங்களா? என்ன எழுத்தெல்லாம்? யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். இதை சுருக்கமாக உங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் எர்மலூன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஏன்னா இதுகார்லேயும் ஆறு, இதுகாம்லேயும் ஆறுங்கும் போது நீங்கள் ஆறு ஆறுன்னு குழம்பிட வேண்டாம். இதை வந்து இதுகாமினுடைய எழுத்தை ஒரு ஷார்ட் ஃபார்மாக நீங்கள் வந்து எப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுப்பீங்க அப்படின்னா எர்மலூன அப்படிங்கிற அந்த வார்த்தை. அப்போ எர்மலூன அப்படின்னு சொல்லும்போது யா, ரா, மீம், லாம், வாவ், நூன், ஆறு எழுத்து என்ன செஞ்சிருது வந்துடுது. இது அந்த இதுகாமினுடைய எழுத்தினுடைய ஒரு ஷார்ட் ஃபார்மாக என்ன செஞ்சுக்க நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆறு எழுத்தில் இதுகாம் பில்குன்னாவுக்கு எத்தனை எழுத்து போகுது, இதுகாம் பிலா குன்னாவுக்கு எத்தனை எழுத்து போகுது அப்படின்னு சொல்லி தனியாக அதை பிரிச்சுருவாங்க. இதுகாம் பில்குன்னா அப்படிங்கிறதுக்கு நாலு எழுத்தை கொடுத்துருவாங்க. இதுகாம் பில்குன்னாவுக்கு எத்தனை எழுத்தை கொடுத்துருவாங்க? நாலு எழுத்தை கொடுத்துருவாங்க. என்ன எழுத்தெல்லாம்? யா, வாவ், மீம், நூன். இந்த நாலு எழுத்தும் இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்துக்கள். இதுகாம் பிலாகுன்னாவுக்கு மீதம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு எழுத்து என்ன செய்யப்பட்டுரும், கொடுக்கப்பட்டுரும். மீதம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு எழுத்து என்ன அப்படின்னு சொன்னால் லாம், ரா, இல்லையா? இந்த ரெண்டு எழுத்தும் இதுகாம் பிலாகுன்னாவினுடைய எழுத்துக்களாக என்ன செய்கிறது இருக்கிறது. சரி, இப்போ இந்த இதுகாம் அப்படிங்கிறத உங்களுக்கு குறைஞ்சபட்சம் எழுதி நடத்தினாதான் இது கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். நம்ம வகுப்பில் எழுதி நடத்துறதுக்கான ஒரு சூழல் இல்லை அப்படிங்கிறதுனால நான் சொல்ல சொல்ல இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். சரி, இப்போது புத்தகம் வைத்திருக்கவருங்க இந்த ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய முப்பத்தி மூணாவது பக்கத்தை எடுத்து பாருங்கள். முப்பத்தி மூணாவது பக்கத்தில் கொடுக்குறாங்க இதுகாமின் விவரம். இதுகாமை பற்றியான சில முக்கிய விவரங்களை என்ன செய்கிறாங்க இங்கே சொல்கிறாங்க. வினா, இதுகாம் என்றால் என்ன? நான் இதெல்லாம் முன்னாடியே கொஞ்சம் உங்களுக்கு விளக்கி நான் சொல்லிட்டேன். இதுகாம்னா என்ன அப்படின்னா இணைத்தல்னு அர்த்தம், சரிங்களா? விடை, ஓர் எழுத்தை இன்னொரு எழுத்துடன் இணைப்பது இதுகாம் என்று சொல்லப்படும். ஒரு எழுத்திற்கு அந்த எழுத்தை வேற ஒரு எழுத்தோட இணைத்து உச்சரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தருணத்திற்கு இதுகாம் என்கின்ற பெயர் சொல்லப்படுகிறது. அடுத்த வினா, இதுகாமினுடைய எழுத்துக்கள் எத்தனை? நான் இல்ஹாருக்கும் எழுத்து உண்டு, இஹ்ஃபாவுக்கும் எழுத்து உண்டு, இக்லாபுக்கும் எழுத்து உண்டு, இதுகாமுக்கும் எழுத்துக்கள் உண்டு.
இப்போ என்ன சொல்கிறாங்க? இதுகாமினுடைய எழுத்துக்கள் எருமலூன என்பதில் உள்ள யா, ரா, மீம், லாம், வாவ், நூன் என்ற ஆறு எழுத்துக்கள் ஆகும். இந்த ஆறு எழுத்துக்களும் தான் இதுகாமினுடைய எழுத்துக்களாக இருக்கிறது. அடுத்து வினா. முதலையே இதுகாம் என்பது ரெண்டு வகைப்படும். ஒன்று பில்குன்னா, இன்னொன்று பிலாகுன்னா. அதில் பில்குன்னாவுக்கு நாலு எழுத்து, பிலாகுன்னாவுக்கு ரெண்டு எழுத்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குழம்பிடும். முதல்ல இதுகாம்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? அது ஒரு இணைத்தல் அப்படிங்கிறது தெரியணும். அதனால் முதல்ல அதை பொத்தம் பொதுவாக என்ன செய்கிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் குன்னானா என்னன்னு படிச்சிட்டீங்க. அதனால் இப்போ மேலே இணைத்தல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிச்சு. கீழே பில் குன்னான்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து மூக்கால் ஓதுறது, பிலா குன்னானா மூக்கு இல்லாமல் வார்த்தையை தெளிவுபடுத்தி ஓதுறதுங்கிறது கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் உங்களுக்கு வந்து மேலே முதல்ல இதுகாம்னா என்னென்னு விளக்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிடக்கூடாது, ஏன் இப்படி போட்டு குழப்பணும், ஆறு எழுத்துன்னு சொல்லி அப்புறம் அதை ரெண்டாக பிரித்து அதுக்கப்புறம் அதில் ஒன்றுக்கு நாலு எழுத்து கொடுத்து அதுக்கப்புறம் இன்னொன்றுக்கு ரெண்டு எழுத்தை ஏன் கொடுக்கணும், எடுத்த உடனே இதுகாம் அப்படி ரெண்டு வகைப்படும்னு ஆரம்பிக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு கால் அப்படி சொல்லியிருந்தால் அது இந்த பாடம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு புரியாமையை ஏற்படுத்தி கொஞ்சம் ஒரு குழப்பத்தையும் என்ன செஞ்சிடும், ஏற்படுத்திடும். அதனால தான் முதல்ல இதுகாம்னா என்ன அப்படிங்கிறத விளக்கி சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த ஒரு வினா எழுப்புறாங்க. என்ன வினா? இதுகாம் எத்தனை வகைப்படும்? இப்போ மேலே இதுகாம்னா என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுகாம் சொன்னால் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைக்கிறது. இதுகாமுக்கு மொத்தத்தில் ஆறு எழுத்து இருக்குது அப்படிங்கிற அந்த விவரம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதுகாமினுடைய வகைகளை பிரித்து காமிக்கிறாங்க. இதுகாம் இரண்டு வகைப்படும். விடை ஒன்று இதுகாம் பில்குன்னா, ரெண்டு இதுகாம் பிலா குன்னா. சரிங்களா? என இரு வகைப்படும். அடுத்த ஒரு வினா. இப்போ அடுத்த ஒரு கேள்வி வந்துருச்சு. இதுகாம்னா என்னன்னு சொல்லிட்டீங்க, பில் குன்னானா என்ன, பிலா குன்னானா என்ன? வெறும் குன்னா நமக்கு தெரியும். ஏன்னா மேலே நம்ம இஹ்பாவினுடைய பாடத்தை படிக்கும்போதே குன்னா செஞ்சு ஓதணும், இக்லாபினுடைய பாடத்தை படிக்கும்போது கூட குன்னா செஞ்சு ஓதணும்னு படிச்சிருக்கோம். ஆனால் பில் குன்னானா என்னன்னு படிக்கலை, பிலா குன்னானா என்னன்னு படிக்கலை. அப்போ அதை விளக்கணும்னு சொன்னால் அதுக்கு அடுத்த ஒரு கேள்வி என்ன செய்யணும், உருவாக்கணும். அடுத்த ஒரு கேள்வி உருவாக்குறாங்க பாருங்கள். இதுகாம் பில் குன்னா என்பது என்ன? இதுகாம் பில் குன்னானா என்னங்க? அதுக்கு விடை வருது பாருங்க. குன்னாவுடன் மூக்கினால் தொனிக்க ஓதுவதாகும். குன்னாவுடன் மூக்கினால் தொனிக்க ஓதுவதாகும். அதாவது குன்னான்னு சொன்னாலே மூக்கின் மூலமாக என்ன செய்யறது, ஓதுறதுக்கு தான் குன்னான்னு சொல்லப்படும். அடுத்த ஒரு வினா, இதுகாம் பிலா குன்னா என்பது யாது? இதுகாம் பிலா குன்னானா என்னங்க? குன்னா செய்யாமல் ஓதுவதாகும். இப்போ குன்னா செய்யாமல் என்ன செய்யறது, மூக்கின் வழியாக சப்தத்தை வெளிப்படுத்தாமல் ஓதுறதுக்கு பேர் தான் பிலா குன்னா அப்படின்ட்டு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அடுத்த கேள்வி எழுப்புறாங்க, இதுகாம் பில்குன்னாவின் எழுத்துக்கள் எத்தனை? பொதுவாக இதுகாமுக்குன்ட்டு ஆறு எழுத்து சொன்னாங்க. அதே ஆறு எழுத்து தான் இப்போ கீழே பிரிக்கிறாங்க. நீங்கள் வேறு வேறு எழுத்து என்ன செய்யலை, பிரிக்கலை. முதல்ல ஆறு எழுத்துக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம் கொடுக்குறாங்க. அடுத்து பிரித்ததுக்கு பின்னாடி எந்த எழுத்துக்கள் பிரிக்கப்பட்டிருக்கோ அந்த எழுத்துக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. நீங்கள் ரொம்ப வந்து இப்போ கொட்டு குழம்ப வேண்டாம். அதில் மொத்தத்தில் இதுகாமுக்கு ஆறு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு எழுத்துல பில்குன்னாவுக்கு எத்தனை, பிலா குன்னாவுக்கு எத்தனை அப்படிங்கிறத மட்டும் என்ன செஞ்சுக்கங்க, நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. அடுத்த விடை, அவை யூமின் என்னும் சொல்லில் உள்ள அந்த அந்த ஆறு எழுத்துல உள்ள நாலு எழுத்து தான் இது. இது தனியாக வேற ஒரு வேற ஒரு எழுத்து நீங்கள் நினச்சிடக்கூடாது. மேலே நமக்கு சொன்னாங்க இல்லையா, யா ரா மீம் லாம் வாவ் நூன், ஆறு எழுத்து சொன்னாங்க பாருங்கள். அந்த ஆறு எழுத்துல உள்ள நாலு எழுத்து தான் இது. யூமின் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள், யா இருக்குது, வாவ் இருக்குது, மீம் இருக்குது, நூன் இருக்குது. இதே நாலு எழுத்து எதுலேயும் இருக்குது, அந்த ஆறு எழுத்துலேயும் இருக்குது. ஆக அந்த ஆறு எழுத்தும் அந்த ஆறு எழுத்தில் உள்ளது தான் இந்த நாலு எழுத்து அப்படிங்கிறத நீங்கள் என்ன செஞ்சுக்கங்க, கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆகிய நான்கு எழுத்துக்கள் ஆகும். இப்போது இதுகாம்னா என்னன்னு சொல்லியாச்சு, இதுகாமினுடைய எழுத்துக்கள் என்னன்னு சொல்லியாச்சு, இதுகாமினுடைய வகைகள் என்னன்னு சொல்லியாச்சு, அந்த வகைகளுடைய பெயர்கள் என்னன்னு சொல்லியாச்சு, அந்த பெயர்களுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லியாச்சு இல்லையா? முதல்ல இதுகாம்னா என்ன அப்படின்னு பொதுவாக விளக்குனாங்க. அப்புறம் இதுகாமினுடைய எழுத்து என்னன்னு விளக்குனாங்க. அடுத்து இதுகாமினுடைய வகைகள் என்னன்னு விளக்குனாங்க. அடுத்து இதுகாமினுடைய வகைகளுடைய பெயர்கள் என்ன, பில்குன்னா பிலாகுன்னா அப்படின்னு விளக்குனாங்க. அந்த பெயர்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த அஞ்சு விஷயத்தை நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, விளக்கிட்டாங்க. இப்போ விளக்கிட்டு இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்துக்கள் என்ன, அதனுடைய எழுத்துக்கள் என்னங்கிறதையும் விளக்கிட்டாங்க. ஆறு விஷயத்தை நமக்கு விளக்கியாச்சு. இப்போ ஏழாவது விஷயமாக தான் சட்டத்துக்குள்ளேயே நுழையிறாங்க. இப்போ தான் எங்கே போகிறோம், நம்ம சட்டத்துக்குள்ளேயே போகிறோம். வினா, இதுகாம் பில்குன்னாவின் சட்டங்கள் யாவை? இப்போ இதுகாம் அப்படின்னு சொல்லி இதுகாம் பில்குன்னாக்குன்னு சொல்லி நாலு எழுத்து யூமீன் அப்படின்னு சொல்லி நாலு எழுத்து என்ன செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. இந்த நாலு எழுத்துக்களுடைய சட்டம் என்ன, பில்குன்னாவினுடைய சட்டம் என்ன? அதுக்கு விடை எழுதுறாங்க பாருங்க. சுக்குன் பெற்ற நூன். நீங்கள் பாடத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. இதுவரையிலும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் உள்ள பாடத்தை தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம வேற ஒரு எழுத்தினுடைய சட்டத்தை பற்றி நம்ம படிக்க ஆரம்பிக்கலை. இதுவரையில் நம்ம படித்த இதுஹாரு, இஹ்ஃபா, இக்லாபு, இப்போ படிக்கிற இதுகாம், இந்த நான்குமே எதுக்குள்ளது தான், நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் உள்ள சட்டம் தான் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா பாடத்தை விட்டு வெளியே போயிட்டீங்க அப்படின்னா பாடம் புரியாமல் போயிடும். சரியா?
விடை, சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின் இதுகாம் பில்குன்னாவின் நான்கு எழுத்துக்களில் ஒன்று வந்தால் இதுகாம் செய்யப்படும். சரி, இப்போ ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்கிறது அல்லது ஒரு தன்வீன் பெற்ற எழுத்து இருக்கிறது. இந்த சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாலோ அல்லது தன்வீன் பெற்ற அந்த எழுத்துக்கு பின்னாலோ இதுகாம் பில்குன்னாவினுடைய நான்கு எழுத்துக்களில் ஒரு எழுத்து வந்தால் என்னென்ன எழுத்தெல்லாம்? வாவ், மீம், யா, நூன் இல்லையா? You mean அப்படிங்கிறதுல யா, வாவ், மீம், நூன் நாலு எழுத்து. இந்த நாலு எழுத்தில் ஏதாவது ஒரு எழுத்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாலோ அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னால் வந்தால் என்ன செய்யணும் பாருங்க. அதாவது நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின் வரும் எழுத்தாக இரண்டையும் ஆ பாருங்க. அதாவது நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின் வரும் எழுத்தாக மாற்றி இரண்டையும் ஒன்றாக இணைத்து ஓத வேண்டும். நூனே சாக்கினுக்கு பின் இதுகாம் பில்குன்னாவின் எழுத்து யாவுக்கு உதாரணம். சரி பாருங்க, இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு நோட்டு நோட்டில் எழுதுங்க. நான் சொல்லக்கூடியதை அப்படியே எழுதுங்க. முதல்ல மீம் நூன் ரெண்டையும் ஜாயிண்டாக போடுங்க. அடுத்து யா காஃப் வாவ் ஜாயிண்டாக போடுங்க. அடுத்து லாமை தனியாக போடுங்க. முடிஞ்சால் நான் இதை டிஸ்பிளேயில் கொடுக்க பார்க்குறேன். Meem noon joint letter, yeah cough wow joint letter, லாம் சிங்கிள் லெட்டர் தனியாக என்ன செய்யுங்க போடுங்க. போட்டுட்டு மீமுக்கு ஜபர் கொடுங்க, நூனுக்கு சுக்குன் கொடுங்க, யாவுக்கு ஷத்தா கொடுத்து ஜபர் கொடுங்க. ஷத் அப்படிங்கிறது இப்படி வரும், அதான் ஷத்து. ஷத்தா கொடுத்து ஜபர் கொடுங்க. காஃபுக்கு பேஷ் கொடுங்க, வாவுக்கு சுக்குன் கொடுங்க, லாமுக்கும் பேஷ் கொடுங்க. இப்படி ஒரு எழுத்து நீங்கள் என்ன செஞ்சிக்க எழுதிக்க. இப்போது இதில் முதல் எழுத்து மீம் இருக்குது, ரெண்டாவது எழுத்து நூனே சாக்கின் இருக்கிறது, மூன்றாவது எழுத்து பாருங்கள் இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்தான யா இருக்குது. இந்த மூணு எழுத்துக்குள்ளே தான் சட்டம். பின்னாடி அந்த எழுத்தை அப்படி உச்சரிக்கணும், அந்த வார்த்தையை வாக்கியத்தை வார்த்தையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் காஃப் வாவ் லாம் அப்படிங்கிறது வந்திருக்கு. சரிங்களா? சட்டம் இந்த மூணு எழுத்துக்குள்ளே தான் இருக்குது. எதுக்குள்ளே தான்? ரெண்டு எழுத்துக்குள்ளே தான் சட்டம். எதுக்குள்ளே மட்டும்தான்? நூன், அதுக்கடுத்து உள்ள யா. இந்த ரெண்டு தான் நமக்கு சட்டத்துக்கு தேவையான இடம். இப்போ இந்த நூனே சாக்கினுக்கு பின்னாடி இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்தான யா வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்? பாங்கு சொல்லப்பட்டதுனால கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்போது நூனே சாக்கினுக்கு பின்னாடி இதுகாமினுடைய யா வந்துருச்சு. இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த நூனை வந்து யாவாக மாற்றணும். இந்த நூனை யாவாக மாற்றி மாற்றப்பட்ட அந்த யாவை இன்னொரு பின்னாடி இருக்கக்கூடிய யாவோடு இணைச்சிருவோம். இங்கே வந்து அது வெளிப்படையாக உங்களுக்கு தெரியாது. எந்த குரான்லேயும் வந்து நூனே சாக்கின் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே இருக்காது. ஆனால் அதனுடைய அந்தரங்கம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னா, அந்த யாவில் நம்ம ஷத்தா போட்டோம் பாருங்கள், அந்த ஷத்தாவுமே இயற்கையில் இருக்காது. எப்போ தான் ஷத்தா வரும் அப்படின்னா, இணைக்கப்படும் போது தான் ஷத்தா வரும். அப்போ எப்படி தான் இருக்கும்? வெறும் ஃபத்தஹ தான் இருக்கும். அப்போ ஃபத்தஹ இருக்குது. ஃபத்தஹ இருக்கும்போது என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, இந்த இதை வந்து நூனை வந்து யாவா மாற்றும் போது ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் எழுத்தும் யா, ரெண்டாவது எழுத்தும் யா. அப்போது ஃபஸ்ட் எழுத்து சுக்குன் பெற்றிருக்கு. பொதுவாக சுக்குன் பெற்றிருக்கிற எழுத்து வந்து பலகீனமான எழுத்தாக இருக்கும். அது வந்து அந்த சுக்குன் அப்படிங்கிறது ஒரு ஹரக்கத்தை சுமக்கக்கூடியதாக இல்லை. அதனால் என்ன செய்வோம், ஹரக்கத்தை சுமக்கிறதுக்கு தகுதியான பலமான யாங்கிறது பின்னாடி இருக்கிற யா. ஹரக்கத்துன்னு சொன்னால் அந்த ஜேர் ஜபர் பேஷுக்கு தான் ஹரக்கத்துன்னு சொல்லுவோம். அப்போது அந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த யாவை ரெண்டாவது யாவோடு இணைப்போம். அப்படி இணைப்பதற்கு, ஜாயிண்ட் பண்ணுவதற்கு ஒத்துழைப்பாக இருப்பது, ஜாயின் பண்ணுவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹரக்கத்தாக இருப்பது அந்த ஷத்தா. அப்போ இணைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தோடு இணைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு சிறிய அழுத்தம் ஏற்பட்டு அந்த அழுத்தத்தினுடைய சப்தம் மூக்கினால் வெளிப்பட்டு ஓத வேண்டி வரும். அது வந்து உங்களுக்கு எழுதி நடத்தினா இன்னும் கொஞ்சம் என்ன செய்யும், ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். அப்போது எங்கெல்லாம் நூனே சாக்கினுக்கு பின்னாடி இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்துக்கள் நாலு எழுத்துக்களில் ஒரு எழுத்து நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கே எல்லாம் முதல் எழுத்தை பின்னாடி இருக்கக்கூடிய இதுகாமினுடைய எழுத்தாகவே மாற்றி அதற்கு பிறகு மாற்றப்பட்ட அந்த எழுத்தை பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எழுத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, கவனத்தில் கொள்ளுங்க. இப்போ இதை எப்படி நம்ம ஓதுவோம் அப்படின்னு சொன்னால், மையகூலு மையகூலு அப்படி தான் ஓதணும்.
மண் யகூலு அல்லது மனை யகூலு அப்படின்னு ஓத முடியாது. அங்கே நூனு இருந்தாலும் நூனினுடைய உச்சரிப்பு அங்கே வராது. ஏன் வராது அப்படின்னா அந்த நூனை அந்தரங்கத்தில் நம்ம யாவாக மாற்றிட்டோம். அப்போது ரெண்டு யாவினுடைய உச்சரிப்பு வரணுமே அப்படின்னு கேட்டால் நிப்பாட்டி ஓதி பார்த்தா உங்களுக்கு ரெண்டு யாவினுடைய உச்சரிப்பு தெளிவாக தெரியும். ஆனால் நம்ம நிப்பாட்டாமல், அதாவது நிப்பாட்டுனா நிப்பாட்டி ஓத போகிறதில்ல, கொஞ்சம் கவனிக்காமல் நம்ம பார்க்குறதுனால ரெண்டு யாவினுடைய உச்சரிப்பு நமக்கு தெரியாது. இப்போ பாருங்க, மை யகூலு ஒரு யா தான் நமக்கு தெரியுது. ஆனால் இன்னும் பாருங்கள், மை ய மைன்னு அழுத்தும் போது ஒரு யா வரும், யகூலுன்னு ஆரம்பிக்கும் போது என்ன செய்யும், ஒரு யா வெளிப்பட்டுரும். மை என்று அழுத்தும் போது ஒரு யாவும், யகூலு என்று வெளிப்படுத்தும் போது ஒரு யாவும் வரும். அப்போ ரெண்டு யாக்கள் என்ன செஞ்சிருவாங்க, வெளியாகிவிடும். இப்படி தான் இதுகாமினுடைய முறைகள் என்ன செய்யப்படுகிறது, எடுக்கப்படுகிறது. அதே மாதிரி தன்வீன் பெற்ற எழுத்தையும் அதே மாதிரி தான் என்ன செய்வோம், நம்ம மாற்றுவோம். இப்போ பாருங்க, அதுக்கடுத்து நீங்கள் என்ன எழுதணும் இப்போ நோட்டில் அப்படின்னா ஹா யா ரா ஜாயிண்ட் லெட்டராக எழுதிக்கங்க. ஹா யா ரா ஜாயிண்ட் லெட்டராக எழுதிக்கங்க. ஒரு அலிஃபை சிங்கிள் லெட்டராக தனியாக போட்டுக்கங்க. அடுத்து யா ரா ஜாயிண்டாக எழுதுங்க. அடுத்து ஒரு குண்டு ஹா, அந்த ஹாவை தனியாக எழுதிக்கங்க. இப்போ ஹாவுக்கு ஜபர் கொடுங்க, யாவுக்கு சு சுக்குன் கொடுங்க, ராவுக்கு தோய் ஜபர் கொடுங்க, தோ ஜபர் மேலே ரெண்டு ஜபர் என்ன செய்யுங்க போடுங்க. அலிஃபுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து யாவுக்கு ஜபர் கொடுத்து சத்தா கொடுத்து ஜபர் கொடுங்க. அடுத்து ராவுக்கு ஜபரு, அடுத்து ஹாவுக்கு உல்டா பேஷ் அல்லது கடா பேஷ்ன்னு சொல்லுவாங்க, அதை கொடுத்துக்குங்க. சரிங்களா? இப்போ ஹைரன் யரஹு அப்படின்னு படிக்க முடியாது, ஹைரன் யரஹுன்னு படிக்க முடியாது. அங்கே தன்வீன் இருக்குது, தன்வீனுக்கு பின்னாடி இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்தான யா இருக்குது. அப்போ எப்படி படிப்போம் அப்படின்னா ஹை ரை யரஹு, ஹை ரை யரஹு என்று என்ன செய்வோம், நம்ம படிப்போம். இப்படியே வாவுக்குள்ள உதாரணம், அடுத்து மீமுக்குள்ள உதாரணம், நூனுக்குள்ள உதாரணங்களும் இதே போன்று என்ன செய்து தொடர்ச்சியாக வரும். மியூவாலின் மின்வாலின் படிக்க முடியாது, அங்கே நூன் இருந்தாலும் வாவு தானே செய்யும், வெளியே வரும். ஹுசுவௌ வலஇப, ஹுசுவௌ வலஇப. அது மாதிரி மிம்மாலின், மின்மாலின் அப்படின்னு படிக்க முடியாது. கௌமும் முஸ்ரிஃபூன் அப்படின்னு தான் படிக்க முடியும். அது மாதிரி மின் நஃபைன், அங்கே நூனே வெளியே வந்துடும். ஏன்னா அடுத்து இருக்கக்கூடியது நூனு தான், அதுவும் நூனே சாக்கின் தான். அப்படிங்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே ரெண்டுமே இணைக்கப்பட்டதாக என்ன இருக்கும். அடுத்து சுல்தானன் நசீரா, அங்கேயும் ரெண்டு நூனு தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இந்த பாடத்தினுடைய சொச்ச விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை ஆரம்பிக்கும் போது, பிலாகுன்னாவினுடைய பாடத்தை ஆரம்பிக்கும் போது இதில் சொல்லப்படாத சில முக்கியமான தகவல்களையும் விளக்கங்களையும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் ஆரம்பிக்கப்படும். தொடர்ந்து தஜ்வீதினுடைய வகுப்பை பார்த்து குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓத கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை தெளிவான முறையிலே ஓதக்கூடிய நசீபினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.